வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிக்கோங்க. அப்புறம் நம்ம சேனல் பிடிச்சிருக்கு அப்படின்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி அதை நோட்டிஃபிகேஷனை ஆன் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எல்லா வீடியோஸோட நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
Hi friends, welcome to Sri's Kitchen. இன்றைக்கி நம்மளோட சேனலில் நம்ம எல்லாருக்குமே மேக்ஸிமம் ரொம்ப பிடிச்ச ஒரு road side dish masala puri எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நம்மளோட மசாலா கிரேவி செய்கிறதுக்கு 2 பெரிய சைஸ் உருளைக்கிழங்கு, அது கூடவே நைட்டு ஃபுல்லாக ஊற வச்ச பச்சை பட்டாணி இல்லைன்னா ஃப்ரெஷ் பச்சை பட்டாணி சேர்த்துக்கோங்க. இதை ரெண்டையும் சேர்த்துட்டு நிறைய தண்ணி ஊற்றி நல்லா 2 விசில் 3 விசில் ஃபுல்லாக மிதமான சூட்டில் வச்சுக்கோங்க. நல்லா மசீர அளவுக்கு வேக வச்சுக்கோங்க. இதில் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் பட்டாணிலையும் உருளைக்கிழங்குலையும் கொஞ்சமாக உப்பு தெரியும். இப்போ குக்கரை க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு 3 விசில் சிம்மில் வச்சு வேக வச்சுக்கோங்க. நல்லா மசீர அளவுக்கு வேக வச்சுக்கோங்க. இப்போ நம்ம மசாலாக்கான ஒரு பேஸ்ட் ரெடி பண்ணலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு மிக்சர் ஜாரில் ஒரு பெரிய சைஸ் வெங்காயமும் ஒரு பெரிய சைஸ் தக்காளியும் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. கூடவே 1 இன்ச் இஞ்சி, அதுக்கப்புறமா ஒரு 10லேருந்து 12 பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. இந்த மசாலாவில் முக்கியமான ஃப்ளேவரே புதினா தான். ஸோ ஒரு கை அளவுக்கு புதினா நிறையா சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா கொத்தமல்லியும் அதே அளவு சேர்த்துக்கோங்க. இது கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அதிலே பட்டை, கிராம்பு, ஏலக்காயெலாம் சேர்த்துக்கலாம். இதுவே நல்ல ஃப்ளேவராக தான் இருக்கும். இதை கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. பட்டாணி உருளைக்கிழங்கு வேக வச்ச குக்கர் இப்போ விசில் நல்லா அடங்கினதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணிவிட்டு இதில் உருளைக்கிழங்கு தோல் எடுக்கலை. இப்போ தோல் எடுத்துகிட்டு இதை நல்லா போட்டு மசிச்சு விட்டுருங்க. 1-2 பட்டாணி இருந்தால் கூட பரவாயில்ல, ஆனால் மேக்ஸிமம் நல்லா மசிச்சு விட்ருங்க. அப்போ தான் அந்த கிரேவியோட டெக்ஸ்டர் நல்லாயிருக்கும். இப்போ நம்மளோட உருளைக்கிழங்கு பட்டாணி அதுக்கப்புறம் கிரேவிக்கான மசாலாவும் ரெடியாக இருக்குது. இப்போ நம்ம எல்லாத்தையும் சேர்த்து கிரேவி செய்யலாம். அதுக்கு ஒரு கடாயில் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் லைட்டாக சூடானதுக்கப்புறமா இதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கோங்க. சோம்பு வேணாம் அப்படின்னா ஜீரகம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நம்ம அரைச்சி வச்சுருந்த மசாலா பேஸ்ட்டை ஃபஸ்ட்டு சேர்த்துருங்க. இதை நல்லா கலந்து விட்டுட்டு இதுக்கப்புறம் நம்ம நல்லா இந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் இதை வதக்கிட்டே தான் இருக்கணும். இந்த கிரேவியோட பச்சை வாசனை போய் நல்லா இது வந்து கலரே மாறி வரும். ப்ரௌன் கலரில் வர்றப்போ நம்மளோட மசாலாலாம் சேர்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே கலர் டிஃப்ரென்ஸ் தெரியும். இந்த மாதிரி ஆனதுக்கப்புறமா 1 டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, அது கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், அதுக்கப்புறம் காரத்துக்கேற்ப காஷ்மீரி சில்லி பவுடர் தான் சேர்த்துருக்கேன். நம்ம ஆல்ரெடி வந்து பச்சை மிளகா ஒன்று சேர்த்துருக்கோம். இந்த காரம் கரெக்டாக இருக்கும். 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா இதை கலந்து விட்டுருங்க. நம்ம போட்ட மசாலா எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அடி பிடிச்சிடாமல் சிம்மில் வச்சு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க.
இதை நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு மறுபடியும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி கலந்ததுக்கப்புறமா இதை சிம்லேயே வச்சு ஒரு மூடி போட்டு கொஞ்சம் நேரம் ஒரு 5 நிமிஷம் அளவுக்கு கொதிக்க விடுங்க. அப்போ தான் அதோட பச்சை வாசனை மறுபடியும் போகும். இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு தனியாக வந்ததுக்கப்புறமா நல்லா கலந்து விட்டுருங்க. அடி பிடிக்கக்கூடாது, கவனமாக பார்த்துக்கோங்க. இப்போ அந்த மசாலாவோட பச்சை வாசனையெல்லாம் போய் நல்ல வாசனை கமகமன்னு இருக்கும். அப்போ பட்டாணி உருளைக்கிழங்கு வேக வச்சதை நல்லா மசிச்சுட்டு இதில் சேர்த்துக்கோங்க. மசாலாவோட இது நல்லா மிக்ஸ் ஆகிற வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதை நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா மறுபடியும் ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது குருமாவை விட கொஞ்சம் திக்காக தான் இருக்கும் இந்த கிரேவி. இதுக்கு வந்து இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்ததுக்கப்புறமா மறுபடியும் மூடி போட்டு நம்ம க்ளோஸ் பண்ணி இதை நல்லா வந்து ஒரு கொதி வர்ற வரைக்கும் வேக வச்சுக்கலாம். ஒரு 5 நிமிஷம் கழித்து மூடி ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா எண்ணெய் மேலே நல்லா பிரிஞ்சு வந்திருக்கும். இப்போ நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட மசாலா பூரிக்கான கிரேவி ஃபஸ்ட்டு ரெடி பண்ணியாச்சு. இதை நல்லா கொத்தமல்லி தூவிட்டு கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நம்ம இன்ஸ்டன்ட் பூரி வச்சு நம்ம வந்து மசாலா பூரி சர்வ் பண்ணலாம். இப்போல்லாம் இந்த பூரி வந்து எல்லா கடையிலையுமே கிடைக்க ஆரம்பிச்சிருச்சு. உங்களுக்கு இந்த ரெசிபி வேணும்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் பானிபூரி ரெசிபி நெக்ஸ்ட் அப்லோட் பண்ணலாம். இந்த மாதிரி 4-5 பூரியை உடச்சிட்டு அதுக்கு மேலே நம்ம செஞ்சு வச்சுருந்த கிரேவியை சேர்த்துக்கோங்க. இதுக்கு மேலேயே சாப் பண்ணி வச்சுருக்க வெங்காயம், கொத்தமல்லி, அதுக்கப்புறம் கேரட், உங்களுக்கு பிடிச்சிச்சு அப்படின்னா பொரி கூட சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா சர்வ் பண்ணிங்க அப்படின்னா சூப்பரான road side special masala puri நம்ம வீட்டிலேயே ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். அப்புறம் நம்ம சேனல் ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்கமிங் ரெசிபிஸ் பார்க்குறதுக்கு stay tuned with our channel. Thanks for வாட்சிங்.